வணக்கம் நண்பர்களே. இன்று டிசம்பர் எட்டு தெற்காசியாவின் ஒற்றுமையை காட்டும் SAARC Day. SAARC என்பதன் விரிவாக்கம் South Asian Association for Regional Cooperation. இந்த அமைப்பு எட்டு நாடுகளை ஒன்றிணைத்து ஆசியாவின் வளர்ச்சிக்கு வேலை செய்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி டிசம்பர் எட்டு அன்று டாக்காவில் SAARC அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. எஸ்ஏஆர்சியில் உள்ள எட்டு நாடுகள்: India, நேபாளம், வங்காளதேசம், பாகிஸ்தான், பூடான், ஸ்ரீலங்கா, மாலத்தீவு, ஆப்கானிஸ்தான். இந்த எல்லா நாடுகளும் சமாதானம், பொருளாதாரம், கல்வி, சுற்றுச்சூழல் போன்ற துறைகளில் ஒன்றாக இணைந்து பணியாற்றுகின்றன. எஸ்ஏஆர்சிஎன் முக்கிய குறிக்கோள்கள்: தெற்காசிய நாடுகள் ஒருவருக்கொருவர் உதவி, வறுமையை குறைத்தல், வர்த்தக வளர்ச்சி, கல்வி மற்றும் ஆராய்ச்சி வளர்ச்சி, பண்பாட்டு இணைப்பு. ஒட்டுமொத்தமாக ஒரு தெற்காசியா ஒன்று சேர்ந்து வளர்ச்சி என்பது எஸ்ஏஆர்சிஎன் நோக்கம். நம்மால் முடிந்தளவு தெற்காசிய அயல் நாடுகளோடு நல்ல உறவை பேணும் நாள் இது. Happy SAARC Day! இந்த தகவல் பிடித்திருந்தால் Like, Share, Subscribe செய்யமறக்காதீங்க.